ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 31ஆம் தேதி வியாழக்கிழமை குபேர தீபாவளி. அதாவது இந்த குபேர தீபாவளி அன்னைக்கு நம்ம ஒரு 10 விஷயத்த நீங்க வந்து கட்டாயமா வீட்டில் பண்ணோம்னா மகாலட்சுமி தாயார் கதவை திறந்துட்டு உங்க வீட்டு உள்ள வருவாங்க. கோடி கோடியா பணமும் சரி, தங்கமும் சரி, சொத்தும் சரி, சொந்த வீடும் சரி, 16 செல்வங்களும் உங்க வீட்டில் அல்ல அல்ல குறையாம கொடுப்பாங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டெல்லாம் இந்த தீபாவளி அன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை நடத்துவாங்க, சரிங்களா? தீபாவளி அன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டெல்லாம் லக்ஷ்மி குபேர பூஜை நடத்துவாங்க. அதனால தான் அவங்க வந்து எப்பவுமே அவங்க கிட்ட இருக்கிற செல்வம் வந்து அதிகமாகிட்டே போகுது. லட்சன்றது கோடியா மாறுது, கோடின்றது பல கோடியா மாறுது, 5 கோடி, 10 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு பெரிய கோடீஸ்வரனா மாறுறாங்க. அப்படிப்பட்ட இந்த தீபாவளி அன்னைக்கு நம்ம ஒரு எளிமையான ஒரு 10 10 விஷயத்த நீங்க பண்ணணும். அதே மாதிரி உங்களால 10ன்னு இல்லை, உங்களால எத்தனை முடியுதோ அதை மட்டும் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருடைய நிரந்தர அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறும், வறுமை நீங்கி, அதாவது உங்க வாழ்க்கையில அதாவது தீப ஒளி தரும் நாளாம் இந்த தீபாவளி திருநாள். அன்னைக்கு வந்து ஏன் வந்து வீடு முழுக்க வந்து விளக்கேத்தி வழிபடுறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாள் தான் தீபாவளி அன்னைக்கு. நரகாசுரனை வந்து கொன்ற தினம் தான் வந்து தீபாவளி. அதாவது நம்ம வாழ்க்கையில நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற கஷ்டங்கள், அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், எதிரிகள் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வந்து வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வியாபாரம் செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த அத்தனை பிரச்சனையும் நம்மளை விட்டு நீங்கி நம்ம வாழ்க்கையில நல்லதை மட்டுமே நடக்க செய்யக்கூடிய, நம்ம வாழ்க்கையில ஒளியேற்றக்கூடிய நாள் தான் இந்த தீபாவளி நாள். அப்படிப்பட்ட அந்த தீபாவளி நாள்ல வந்து லக்ஷ்மி குபேர வழிபாடு செய்யறது ரொம்ப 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 சிறப்பு. அதே மாதிரி இந்த தீபாவளி வந்து வியாழக்கிழமையில வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், அதே மாதிரி குபேர பகவானுக்கு உகந்த நாள். அதனால இந்த தீபாவளி வந்து வியாழக்கிழமையில வர்றது வந்து குபேர தீபாவளின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த குபேர தீபாவளி அன்னைக்கு நான் சொல்ற எளிய ஒரு 10 விஷயம் நான் சொல்றேன். அந்த 10 விஷயத்துல முடிஞ்சா 10ஐயும் செய்யுங்க, அல்லது உங்களால எது முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க.
அனைத்தையும் உங்கள் வீட்டுக்கு என்னென்னலாம் ஐஸ்வர்யங்கள் தரக்கூடிய அனைத்து நன்மையும் அவங்க வந்து அல்ல அல்ல குறையாத கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் நம்பிக்கையோட பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை பார்த்து உங்களாலே நம்ப முடியாது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, நல்ல வேலையும் சரி, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த தீபாவளி அன்னைக்கு வந்து நான் சொல்கிற அந்த 10 எளிய ஒரு முக்கியமான வேலைகளை சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் 10ஐயும் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் எது முடியுதோ அதை மட்டும் செய்யுங்க. சரிங்களா? அந்த தீபாவளி அன்னைக்கு வந்து புதிய பாத்திரங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரணும். புதிய பாத்திரங்கள் நம்ம சமையல் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் தான். அதில் வந்து உங்களுக்கு வந்து எது உங்களால் முடியுதோ அந்த புதிய பாத்திரங்கள் வந்து ஏதாவது ஒன்றாவது வாங்கிட்டு வாங்க. அதாவது வந்து ஒரு கரண்டியாவது நம்ம சமையலில் இது பண்ணுறோம் இல்லையா, நம்ம கிச்சனில் வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கரண்டியாவது, அதாவது இந்த பால் காய்ச்சற குண்டான் ஏதாவது நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அந்த பாத்திரத்தை வந்து தண்ணி ஊற்றி விளக்கிட்டு அதில் வந்து சந்தன குங்குமமோ அல்லது மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து பால் காய்ச்சுங்க. அது ரொம்ப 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 நல்லது. அப்படி பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் வந்து அன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி அன்னபூர்ணி தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களுடைய வாழ்நாளும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறையில் இருக்காங்க இல்லையா, அத்தனை பேருமே உணவு கஷ்டம் உங்களுக்கு வரவே வர சாப்பாடு நல்ல முறையில் சாப்பாடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் 10,000 பேருக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பாடு போட்டாலும் அதுக்கான செல்வம் உங்கள் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அன்னபூர்ணி தாயார் வந்து உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக வந்து தங்குவாங்க. அன்னபூர்ணி தாயார் வந்து தங்குற வீட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல விருந்து மாதிரி இருக்கும். நீங்கள் டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே விருந்து மாதிரி இருக்கும். எந்த குறைவும் இல்லாத மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து ஒரு வந்து உணவையும் தானியத்தை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் உங்கள் வீட்டை வந்து நல்ல முறையில் சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும். அன்றைக்கி வந்து வீட்டை தொடச்சி அதே மாதிரி வந்து எல்லா ரூமுக்குமே எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக தொடச்சிக்கணும். சரிங்களா? நல்ல முறையில் தொடச்சி வைக்கணும். அதேமாதிரி அழுக்கு துணியெல்லாம் வந்து வைக்கவே கூடாது. அழுக்கு துணியாக இருந்தாலும் அதையும் வந்து துவைச்சணும். வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அது வந்து அப்படி வைக்கும்போது மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுலாம் பாருங்களேன், அவங்க வீடு வந்து அப்படியே கோயில் மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். வீடு வந்து அப்படியே சும்மா க்ளீனாக வச்சுருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை துடைப்பாங்க. ஒரு சின்ன குப்பைகள் கூட இல்லாமல் அப்படியே பெருக்கி அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து நிரந்தரமாக இருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்கிற பணம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுக்கடுத்து பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி வந்து நான் முன்னாடியே சொன்னேன், அதாவது தீபாவளி அன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. பெரிய பெரிய பணக்காரங்களாம் பண்ணுவாங்கன்ட்டு அவங்க வந்து இந்த பச்சரிசியை வாங்கி வந்து வச்சு அதில் வச்சு தான் அவங்க வந்து இந்த அதில் தான் அந்த லக்ஷ்மியை வந்து அந்த பச்சரிசியில் வச்சு தான் அவங்க வந்து அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட பச்சரிசியை வந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? பச்சரிசின்றது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் வந்து பச்சரிசி. அன்றைய தினம் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ஒரு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண பலனை கொடுக்கும். அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட பலனை கொடுக்கும். உங்க வாழ்க்கையை மாற்றும் அது. உங்க வாழ்க்கையில அப்படியே சும்மா நல்ல புது புது ஐடியாக்கள் வரும். அதுக்கான பண வரவும் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஈஸியா, அதாவது நீங்க பணத்தை அந்த அளவுக்கு ஈஸியா சம்பாதிப்பீங்க. அதாவது இப்ப தண்ணி போற திசையிலே நம்ம பயணம் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? ஒரு படகுல ஒரு ஒரு ஆத்துல வந்து தண்ணி ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு போகும். அப்ப அந்த தண்ணி போற திசையிலே நம்ம பயணம் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஈஸியா பணத்தை சம்பாதிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்க வீட்டுல வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, வேலைக்காரங்க, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, ட்ரெஸ்ஸு சாப்பாடு போடுங்க. அதே மாதிரி முடியாத இருக்காங்க பார்த்தீங்களா ஏழைகளுக்கு, அவங்களுக்கும் வந்து நீங்கள் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடு, அது ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து ரொம்ப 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 நல்லது. மகாலட்சுமி தாயார் யாருக்கு தெரியுமா பிடிக்கும்? யார் அன்னதானம் பண்ணுறாங்களோ, யார் அடுத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது எல்லாமே அவங்க செய்கிற வேலை. ஆனால் நம்ம செய்கிற வேலையை வந்து இவங்க செய்கிறாங்களே, அப்போ இவங்களுக்கு எவ்வளோ ஒரு உயர்ந்த மனசு. ஆகையால இவங்களை நம்ம எந்த குறைவும் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க வீடை தேடி போவாங்க மகாலட்சுமி. அப்படி ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வாங்கிட்டு கொடுங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு அப்படி இல்லைன்னா சாப்பாடாவது நீங்கள் வாங்கி கொடுங்க. ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? முடியாதவங்களுக்கு, அதேமாதிரி பசியோடு இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுக்கடுத்து இந்த ஸ்ட்ரீம்னு இந்த லக்ஷ்மி குபேர மந்திரம் இது. ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்ட்டு ஒரு 108 முறை சொல்லுங்க. சரியா 108 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, அது உங்க வீட்டை தேடி வரும். அந்த மாதிரி இது வந்து லக்ஷ்மி குபேரனோட மந்திரம். இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில வந்து அந்த அளவுக்கு நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை விட பன்மடங்கு உங்களுக்கு வரும், பெஸ்டா வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு 5 அகல் விளக்கு வாங்கிட்டு வாங்க. புது விளக்கு. உங்க வீட்டில் ஆல்ரெடி பழைய அகல் விளக்கு இருந்தாலும் அதை நீங்க மற்ற இடம் வெளியில அங்கங்க இது பண்ணிக்கோங்க, ஏற்றிக்கோங்க. புது 5 அகல் விளக்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா தண்ணியில் ஒரு மணி நேரமாக ஊற போட்டு அதை எடுத்து காய வச்சு அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சு நெய்யை ஊற்றி, சரிங்களா, பஞ்சு திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றுங்க. மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு முன்னாலே இல்லை அவங்களுடைய சின்ன சிலை வச்சிருந்தாவோ அதுக்கு முன்னால் அந்த 5 அகல் விளக்கையும் நீங்கள் ஏற்றுங்க. நெய்யால் பஞ்சு திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு 5 அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றும் போது அந்த அகல் விளக்குல வந்து டைமண்ட் கற்கண்டு ஒரு 2-3 கற்கண்டை போடுங்க. ரொம்ப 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 சிறப்பு. அப்படியே அந்த வாசம் உங்கள் வீடையே அப்படியே ரம்மியமாக இருக்கும். அந்த வாசத்துக்கே மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. லக்ஷ்மியோட கடாட்சமத்தை ஈர்த்து கொடுங்க. எல்லாம் பண்ணி பாருலாம் உங்கள் வீடு எப்படி மாறுதுன்னு. சரிங்களா? அந்த மாதிரி 5 அகல் விளக்கை வந்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அதுக்கடுத்தது கருப்பு கலர் ட்ரெஸ்ஸாக நீங்கள் போடக்கூடாது.
நம்ம தீபாவளி அன்னைக்கு இப்போ புது ட்ரெஸ் வாங்குவோம் இல்லையா, கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஒரு வேளை தெரிஞ்சோ தெரியாமலாம் வாங்கியிருந்தா கருப்பு கலர் ட்ரெஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அன்றைய தினம் போடக்கூடாது. கருப்பு கலர்ன்றது வந்து சனி பகவானுக்கு உகந்த பொருள் வந்து கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு. ஆகையால் கருப்பு கலர் ட்ரெஸ் வந்து போடக்கூடாது. அதுக்கடுத்து வெள்ளி பாத்திரம் ஏதாவது ஒரு சின்ன கிண்ணம், ஒரு 200 ரூபா 100 ரூபாயிலோ ஏதாவது சின்ன கிண்ணம்லாம் 100 ரூபா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெள்ளி கிண்ணமோ ஏதாவது ஒரு வெள்ளி பொருட்களை வந்து அன்றைக்கி வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளி யார் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக இருப்பாங்க. வெள்ளி மாதிரி பணத்தையும் சரி தங்கத்தையும் சரி சகல ஐஸ்வர்யத்தையும் அதே மாதிரி 16 செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது. வெள்ளின்றது அவ்வளோ ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு பொருள் வந்து வெள்ளி, சரிங்களா? அப்படிப்பட்ட வெள்ளி வந்து வாங்கிட்டு வாங்க. அதுக்கடுத்து மருதாணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு மருதாணி வச்சுக்கிட்டா மகாலட்சுமி தாயார் வந்து யார் யாரெல்லாம் மருதாணி வச்சுருக்காங்களோ அவங்க கூடவே இருப்பாங்க. அப்படியே அவங்க கூடவே அவங்க அந்த அளவுக்கு வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக அவங்க வந்து உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. எப்பயுமே பெண்கள் வந்து மருதாணி வச்ச பெண்களை பாருங்களேன், சும்மா அப்படியே மகாலட்சுமியோட அம்சமாகவே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த மருதாணி இலையை வந்து நீங்கள் வந்து அரைச்சி அதை வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெடிமேடாக விற்றா கூட அதை நீங்கள் வாங்கி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த மருதாணி இதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன அந்த 10 விஷயத்தில் உங்களால் முடிஞ்சால் பத்தியம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் எது முடியுதோ அதை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும். நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.